இன்றைய மன்னா யாத்திராகமம் 13வது அதிகாரம் 21வது வசனம். யாத்திராகமம் 13:21. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்கும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நம்மளை நடத்தக்கூடும் என்பதை குறித்து ஒரு சில தியானங்களாக தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை சொல்கிறது, அவர்களுக்கு முன் சென்றார். நமக்கு முன் சென்று நம்மளை வழி நடத்துகிற தேவன் அவர். நமக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவன் அவர். நமக்கு முன்பாக போய் தடைகளை நீக்குகிற தேவன் அவர். நமக்கு முன்பாக சென்று நம்முடைய பாதையில் இருக்கிற எல்லா பிசாசின் கண்ணிகளையும் அகற்றுகிற தேவன். அவைகளுக்கு நம்மளை விலக்கி காக்கிற தேவன் அவர். இன்றைக்கு நமக்கு முன்பாக செல்கிறார். நம்மை வழி நடத்தும்படியாக முன் செல்கிறார். எப்படி நமக்கு துணையாளராய் அவர் நிற்கிறாரோ அதே போல நமக்கு முன் சென்று நம்மளை நடத்துகிற தேவன் நம்மளை வழி நடத்துவதற்காக தான் முன் செல்கிறார். அவர் முன் செல்லும் போது நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார். அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்லும்படியாக நமக்கு முன் செல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்கிறார். அவர் உங்களுக்கு முன்பாக செல்கிறபடினால் கோணலானவைகளை செவ்வையாக்க வல்லவர். அவர் உங்களுக்கு முன்பாக செல்கிறபடினால் தடைகளை உடைக்க வல்லவர். அவர் உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், நேர்த்தியாக நடத்துவார். ஜெபிப்போமா? தகப்பனே, எங்களுக்கு முன்பாக நீர் செல்கிறக்காக நன்றி. எங்களை வழி நடத்தும்படி முன் செல்கிறீரே, அதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் மீது ஆசீர்வதிக்கிற கரம் வைக்கப்படுவதாக. எல்லா சோர்வுகளையும் நீக்குவீராக. உற்சாகமான ஆவி அவர்களை தாங்கட்டும். உன்னதத்திலிருந்து ஒரு பலன் அவர்களுக்குள்ளாக வரட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் அவங்க வாழ்க்கையில நிரப்பட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருப்பதாக. வழி நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஆமென்.